ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு முக்கியமான ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு எலிமினேஷன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ப்ரொமோஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, எலிமினேஷன்லாம் ஓகே, ஆனால் முதல் ஓப்பன் நாமினேஷன் வச்சுருக்கீங்களே, அதெல்லாம் நோட் பண்ணீங்களா? ஸோ எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி இந்த பிக் பாஸை ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா இந்த கேமை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணாதான் மக்களுக்கு வந்து ஈஸியாக ஒரு ரீச் கிடைக்கும் அப்படின்றதுனால இந்த முடிவை பிக் பாஸ் டீம் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பார்ப்பதற்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்னொன்று நீங்கள் ஒன்று கவனிச்சிங்கன்னா, இதில் எல்லா கண்டஸ்டன்ஸோடைய ரியல் ஃபேஸும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ யார் யாருக்கெல்லாம் யார் மேலே காண்டு இருக்குது, யார் யாருக்கெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, யார் யாருக்கெல்லாம் நம்ம மேலே வந்து ஒரு அக்கறை இருக்குது அப்படின்றத ஈஸியாக இந்த கேம் மூலமாக வந்து கணிச்சிடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நேற்று ஜாக்குலின் போட்ட போடு அப்படிங்கிறது வந்து நிஜமாக ரொம்ப அற்புதமாக இருந்தது. எல்லாரும் வந்து பேசிட்டு அப்படியே வந்து ஓகே எல்லாரும் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆடு மாதிரி ஒரு அதாவது ஒரு மேயிற ஆடு போகும் தெரியுமா, அப்படியே ஒருத்தன் சொன்னான்னா போகும்ல, அந்த மாதிரி இல்லாமல் ஜாக்குலின் தனித்து யோசிச்சு நான் அதெல்லாம் பண்ண முடியாதுங்க, நீங்கள் என்ன தான் பேசிக்கோங்க, எனக்கு அதை பற்றிலாம் கவலையே கிடையாது, ஆனால் நான் அதுக்கு ஒத்து போக முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பிக் பாஸும் வந்து அதை வந்து ஃபைனல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்னைக்கு 24 ஹவர்ஸில் ஒரு எலிமினேஷன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட போட்டு விட்டு போயிட்டார். இது வந்து நிஜமாவே பதறி போயிடுச்சு. ஏன்னா இந்த பிக் பாஸ் வீட்டில் இது வரைக்குமே 7 சீசனாகவும் சரி, இப்போ நடக்கிற போகிற சீசன்லேயும் சரி, இதுக்கு முன்னாடி வரைக்கும் எலிமினேஷன் அப்படிங்கிறது 24 மணி நேரத்தில் நடந்ததே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஒரு முடிவு எப்படி எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து இருந்துச்சு. ஸோ அதில் ஒருத்தவங்களா வந்து நாமினேட் பண்ணுறாங்க. பிக் பாஸ் வந்து சொல்லிடுறாரு, ஓப்பன் நாமினேஷன் வந்து நடக்குது. அது சரியான ஒரு ப்ளே பை பிக் பாஸ் அப்படிங்கிறது தான் கொளுத்தி விட்டார். இதில் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் இன்னொன்று இருக்குது. என்ன அப்படின்னா, சாதாரணமாக ஃபார்முலாலாம் வந்து இது நடக்கலை. உங்கள் மூஞ்சி முன்னாடியே வந்து அடிக்கிறாங்க. வந்து தர்ஷா குப்தா வராங்க, வந்து சத்யா அப்படின்றாங்க, ரவீந்திர வராரு வந்து சஞ்சனான்றார், விஜய் விஷால் வராரு ஜாக்லின்றாரு, சரியா? அதே மாதிரி அருண் வந்தார், அருண் வந்து ரவீந்தர்ன்றார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அடிக்கும் பொழுது யார் மெஜாரிட்டி பேசிஸில் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சச்சனா ராமதாஸ் வந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க இந்த வாரம் இந்த வீட்டை விட்டு வெளியேறாங்க, அதுவும் இன்னைக்கே வெளியேறாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஷாக்கிங்கான தகவல். என்னப்பா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நிறைய மக்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க, இந்த மாதிரி இது வந்து ரொம்ப அன்ஃபேரான எவிக்ஷன், இது நம்ம வந்து ஏற்றுக்க முடியாதுங்க, எப்படிங்க அது மொதல் வந்தோடனே நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மக்களுடைய அவர்ஷன் தான் இந்த ஷோவோடைய ஹிட்டு. மக்கள் இந்த மாதிரி பேசினா தான் இந்த ஷோவோடைய வேல்யூ அப்படிங்கிறது ஈஸியாக தெரிஞ்சதுனால இப்போ இதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி பிக் பாஸ் டீம் வந்து இதை அப்படியே முன்னாடி நகர்த்துறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ டிஆர்பி வைஸில் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இது ஒரு பக்கம். காலைல லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் நான் பார்த்தது வந்து சொல்லிடுறேன். அதாவது காலைல எல்லாம் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க, பவித்ரா மட்டும் எழுந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரில அவங்களுக்கு. அப்படியே நடந்து பார்த்தாங்க, எவனும் எந்திரிக்கிற மாதிரி தெரில. உடனே வெளியே போயிட்டாங்க, கார்டன் ஏரியாவுக்கு போயிட்டு நான் வந்து இனிமேல் இதை செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிக் பாஸ் கிட்ட இனிமேல் டெய்லி நான் மோட்டிவேஷ்னல் சாங்ஸ் வந்து பாட போகிறேன், ஸோ அதை வந்து நான் பாடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து அப்படி இழுத்து விட்றாங்க. ஸோ டெய்லி இனிமேல் பவித்ரா ஜெனரேட்டர்லேருந்து காலைல நீங்கள் போனீங்கன்னா, எப்பா காலைல ஒரு குளிச்சு அவர் பாட்டு பாடுமா காது குளிச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு பாட்டை பாடி அதை கேட்டு காதில் ஸோ வேறு லெவலில் நீங்கள் வந்து வைப் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எலிமினேஷன் முடிஞ்ச பிறகு அடுத்தடுத்து என்ன நகர்வுகள் அப்படின்றத பிக் பாஸ் சொல்லணுமா இல்லையா? அது எப்படி சொல்லுவாங்க? இது மேபி கொளுத்தி போட்ட பிக் பாஸாக கூட இருக்கலாம், டம்மி பட்டாசாக கூட இருக்கலாம். திடீர்னு கடைசி வரைக்கும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயம் தெளிவாக, இதில் இன்னும் எலிமினேஷன் அப்படின்றது ஸ்டில் ஆன், ஓகேங்களா? ஸோ அப்படின்னா யாரோ ஒருத்தரை வந்து எலிமினேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் நமக்கு லேட்டஸ்ட்டாக கிடைத்த இன்னொரு தகவலும். சரிங்களா? ஆனால் அது ரூமராக இருக்கலாம், என்னாலும் இருக்கலாம். பட் ஒருத்தவங்க எலிமினேட்டட் அப்படின்றது தான். ஸோ அது வந்து திடீர் திடீர்னு சச்சனான்றாங்க, திடீர்னு அர்ணவ்ன்றாங்க. ஸோ ஓட் பேசிஸில் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா சௌந்தர்யா ரஞ்சனன் வந்து அர்ணவ் தான் சொன்னாங்க. ஸோ யார் அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்களோ அவங்கள ஒருத்தவங்க வந்து எலிமினேட் ஆவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.